Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாங்க உங்க எல்லாரையும் வாழ்த்துகிறோம். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுது, கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமையா. இதுதானே இப்ப நடந்துட்டு இருக்கு பாருங்க. கடன் வாங்கிட்டோம் அப்படின்னா யார்கிட்ட நம்ம கடன் வாங்கினோமோ அவர்களுக்கு அடிமையாய் மாறிவிடுகிறோம். அவர்களை பார்த்தா பயம், அவங்க வந்து என்ன சொல்லுவாங்களோ அப்படிங்கிற பயம், எந்த நேரத்துல நம்ம வீட்டுல வந்து நிற்பாங்க அப்படிங்கிற பயம். இந்த சூழ்நிலைய அநேகர் கடந்து வந்திருப்பீங்க. நம்ம ரெண்டு ராஜாக்கள் நாலாவது அதிகாரத்துல ஒரு காரியம் எழுதப்பட்டு இருக்கு. அது என்ன சம்பவம் அப்படின்னா, எலிசா தீர்க்கதரிசி கிட்ட ஒரு பெண் போய் நிற்கிறா. அவள் யாரு அப்படின்னா, அந்த எலிசாவுக்கு கீழே இருந்த தீர்க்கதரிசியின் புத்திரரில் ஒருவனுடைய மனைவி. அவன் இறந்து போயிட்டான். அவன் நல்லவன், ஆனா அவன் கடன் வாங்கி வைத்துட்டு இறந்துட்டான். இப்ப இவன் இறந்துட்டான் அப்படிங்கிறத கேள்விப்பட்ட அந்த கடன் கொடுத்தவன் இந்த பெண்ணுடைய வீட்டுக்கு வாரான், இந்த ஸ்திரீயின் வீட்டுக்கு வாரான். வந்து என்ன பண்றான் அப்படின்னா, அவளுடைய ரெண்டு பிள்ளைகளையும் அவன் கூட்டிட்டு போய்க்கு நின்றானான். தனக்கு அடிமைகளாய் கொண்டு போயிருவேன் அப்படின்னு சொன்னானான். இந்த கடன் அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு கஷ்டமான காரியம் பாருங்க. கடன்கிறது ஒரு அடிமைத்தனம். கடன் வாங்கிட்டோம் அப்படின்னா சில அடிமைத்தனத்தின் வழியா தான் நடந்து போக வேண்டியது இருக்கிறது. இந்த நாள்ல கடன் அப்படிங்கிற காரியத்துல சிக்கி இருக்கிற உங்களை கர்த்தர் விடுதலையாக்க போறாரு. ஏன்னா நீங்க இனி அடிமைகள் கிடையாது. தேவனால் ரட்சிக்கப்பட்டவர்கள். அவருடைய பிள்ளைங்க வந்து யாருக்கும் அடிமைப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நீங்க பிள்ளைகள், நீங்க புத்திரர்கள், நீங்க ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள். இந்த நல்ல கடன் அப்படிங்கிற அடிமைத்தனத்திலிருந்து மெய்யாகவே கர்த்தர் உங்களை விடுதலையாக்குவார். அந்த கடன் வழியா நீங்க வந்ததுனால என்ன என்ன பாதிப்புகள் வழியா வந்தீங்களோ அத்தனையும் கர்த்தர் உங்களுக்கு ஈடு கட்டுவார். உங்க வாழ்க்கையில நன்மைகளை கொண்டு வந்து உங்களை மகிழ்ச்சியாக்குகிற கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நீங்க பயப்படாதுங்க. நீங்க சொல்லி ஜெபிக்க வேண்டிய ஜெபம் என்ன அப்படின்னா, எனக்காக என் தேவன் அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலாய் வந்து இந்த பூமிக்கு இறங்கி வந்து ரத்தம் சிந்தி என்னை மீட்டு கொண்டார். நான் இனி யாருக்கும் எந்த ரூபத்திலும் அடிமையாய் மாற முடியாது. கடன் கொடுத்தவனுக்கு நான் அடிமையா இருக்கவே முடியாது. நான் கடத்தை கொடுக்கணும். நான் கடன் கொடுக்கிற தேசமாய் மாறணும். நான் அடிமை கிடையாது, நான் புத்திரன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி நீங்க ஜெபிங்க. நிச்சயமாகவே நீங்க கடன் அப்படிங்கிற அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்துருவீங்க.
என்ன என்ன கஷ்டத்தெல்லாம் நீங்க கடந்து வந்தீங்களோ கர்த்தர் அறிவார். உங்க வேதனைகளை அறிந்திருக்கிறார், உங்க காயங்களை அறிந்திருக்கிறார். ஏற்ற சமயத்துல உதவி செய்ய கர்த்தர் உங்களுக்கு நபர்களை எழுப்பி தருவார். தேவ தயவு மனித ரூபத்துல உங்க வாழ்க்கையில வெளிப்படும். கர்த்தர் உங்க கரங்களை திடப்படுத்துவார். உங்க பொருளாதாரத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்க யார் யார்ட்டெல்லாம் கடன் வாங்கினீர்களோ அத்தனை பேருக்கும் நீங்க கொடுத்து முடிப்பீர்கள். கடன் அப்படிங்கிற அடிமைத்தனத்திலிருந்து நீங்க சீக்கிரம் வெளியே வந்துருவீங்க. நீங்க இப்ப என்னோடு இணைக்கப்பட்டு எந்த தேசத்துல இருந்து இதை நீங்க பார்த்தாலும் சரிதான், அல்லது எந்த இடத்துல இருந்து நீங்க பார்த்தாலும், எந்த சூழ்நிலையிலையும், ஒருவேளை இவர்கள் சொல்லுகிற சூழ்நிலையில தானே நானும் கடந்து வரேன் அப்படின்னு நீங்க அந்த காரியத்தை கேட்டு கொண்டிருந்தாலும் என்னோடு ஒருமனப்படுங்க. அவர் சமீபத்துக்கு மாத்திரமல்ல, தூரத்துக்கும் தேவனாகிய கர்த்தர். தேவ பிரசன்னம் உங்க வாழ்க்கையில வெளிப்படும். அந்த தேவ பிரசன்னத்துல மலை போன்று இருக்கிற உங்கள் கடன்கள் எல்லாம் மெழுகு போல உருகி போகும் இயேசுவின் நாமத்தினால. எப்படி இந்த கடத்தெல்லாம் கொடுத்து தீர்த்தேன், எப்படி இந்த கடனெல்லாம் அடைச்சிட்டேன் அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்பட்டு கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிற விதத்துல கர்த்தர் உங்களுக்கு நன்மையை செய்ய போறார். நம்ம ஜெபிப்போம். அப்பா, நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நன்றிப்பா, நன்றிப்பா. உங்க பிள்ளைகளாய் இருந்து கொண்டு ஆண்டவரே கடன்கிற அடிமைத்தனத்துல சிக்கி தவித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நான் விடுதலையை பேசுகிறேன். நன்றிப்பா, நன்றி, நன்றிப்பா. நீங்க சொன்னீங்களே எரேமியாவுல, இன்று நான் உன் கையில் இடப்பட்ட அடிமைத்தனத்தின் சங்கிலியை முறித்து போடுகிறேன்னு நீங்க சொன்னீங்களா ஆண்டவரே. இந்த நாள்ல ஆண்டவரே அடிமைத்தனத்தின் சங்கிலிகள் முறிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால. கடன்கிற அடிமைத்தனத்தின் சங்கிலி ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவர் அப்படிங்கிற அந்த அக்கினியினால ஆண்டவரே அந்த சங்கிலிகள் எல்லாம் உருகி போவதாக. நாங்க நன்றி செலுத்துகிறோம்ப்பா, நன்றி செலுத்துகிறோம். நிறைவானவரை எங்களுக்குள்ள வைத்து கொண்டு கடன்கிற குறைவுல நாங்க வாழ்வது எப்படி? நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. அந்த கடன்கிற மாயை, இந்த கடன்கிற கஷ்டம், இந்த கடன்கிற அடிமைத்தனம் இந்த நாள்ல உங்க பிள்ளைகளை விட்டு விலகுவதாக இயேசுவின் நாமத்தினால. நன்றிப்பா, நன்றிப்பா. கடன் கொடுத்தவர்கள் ஆண்டவரே தைரியமா வந்து வீட்டுக்குள்ள வந்து நீ கடன் கொடு அல்லது உன் பிள்ளைகளை தூக்கிட்டு போயிருவேன், நீ கடன் கொடு அல்லது நான் உன் வீட்டுல இருக்கிற பொருட்களை தூக்கிட்டு போயிருவேன்னு சொல்லி ஆண்டவரே பயமுறுத்துகிற காரியங்கள் எத்தனை காரியங்கள் இந்த உலகத்துல நடந்து கொண்டிருக்கிறது. கொடுமையான மனிதர்களுக்கு தப்பு வைக்கிறவரே, பயங்கரமான பராக்கிரமசாலியே, எங்களை காக்கும்படி எங்களோடு இருக்கிறவரே அப்பா, அந்த கொடுமைகளுக்கு ஆண்டவரே உங்க பிள்ளைகளை விலக்கி பாதுகாத்து கொள்ளணும்னு நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
நீங்க ஏ- ஏசாயா ஐம்பத்தி நாலுல சொன்னீங்க, நீ பயப்படாதிருப்பாய், நீ கொடுமைக்கு தூரமாவாய், நீ திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகாதுன்னு சொன்னீங்களா ஆண்டவரே. கடன்கிற அடிமைத்தனத்துல பயந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் வெளிச்சம் வீசுவதாக இயேசுவின் நாமத்தினால, பயங்கள் எல்லாம் விலகுவதாக இயேசுவின் நாமத்தினால, தைரியத்தின் ஆவியானவர் அவர்களோடு இருந்து அவருடைய கரங்களை ஆசீர்வதித்து இவர்களை கடன் கொடுக்கிற தேசமாய் நீங்கள் மாற்றப் போகிற அன்புக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றிப்பா. இது இருதயங்கள் எல்லாம் அதிசயப்பட்டு பூரிக்கிற விதத்துல ஆண்டவரே, தன்னுடைய சம்பாத்தியத்தை தான் குடும்பம் மட்டும் அனுபவிக்கிற காரியங்கள் கொடுக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால, தன்னுடைய மனைவி பிள்ளைகளோடு சந்தோஷமாய் வாழ்கிற வாழ்க்கை கொடுக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால, கடன்கிற ஒரே காரணத்தினால குடும்பத்துல நிம்மதியை இழந்து, சமாதானத்துல இழந்து, இருதயத்துல வெறுமையை சுமந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் தேவ சமூகத்துல நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவர்களை ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. இந்த நேரத்துல இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நான் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் கடன் கொடுக்கிறவருடைய குடும்பத்துக்குள்ள இறங்குவதாக, கடன்கிற சங்கிலிகள் முறிக்கப்படுவதாக, கடன்கிற இருள் வெளியேறுவதாக, கடன்கிற அடிமைத்தனம் வெளியேறுவதாக இயேசுவின் நாமத்தினால. நன்றிப்பா. நீங்க அப்படியே செய்ய போகிற அன்புக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம். வானம் திறக்கப்படும், பொக்கிஷ சாலை திறக்கப்படும், பணம் மடியில கொட்டப்படும். கடன் எங்கெல்லாம் வாங்கினீர்களோ அங்கெல்லாம் நீங்க கடன் வாங்கின பணத்தை கொண்டு போய் கொடுப்பீர்கள். தலை நிமிர்ந்து நீங்க வாழுவீர்கள். இந்த வசனத்தை சொல்லி நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கிருபை உங்களை சூழ்ந்து கொள்வதாக இயேசுவின் நாமத்தினால. நீங்க செய்த அற்புதத்துக்காக நாங்க நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.